முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
சித்தி இந்த பொம்மை வச்சுக்கிறேன் என்ன?
இன்னைக்கு வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மீன் தொட்டி ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் இருக்குது.
சரி டாட்டா, பொம்மை கொண்டு போங்க. இந்த பொம்மையை வச்சுக்கோங்க.
அதுவும் இல்லாமல் புதுசாக சிமெண்ட் தொட்டி ஒன்று வாங்கியிருந்தோம் இல்லையா, தூத்துக்குடி மார்க்கெட்டுக்கு போய் அந்த தொட்டிக்குள்ளே எல்லா மீனையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்ருக்காங்க.
தாங்க, அந்த பொம்மை எங்க தூக்கி போட்டா? அழகா இருக்க பொம்மை. சித்திக்கு தாமா, சித்திக்கு தாமா.
சரி வந்தது வந்துட்டோம், மீன் தொட்டியை மாற்றி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பியும் நானும் சேர்ந்து, என் தம்பி தான் மெயினு.
தா, ஒரே ஒரு பொம்மை தா சித்திக்கா.
என் தம்பி வந்து ஃபுல்லாத்தையும் மீனெல்லாம் பிடிச்சி பிடிச்சி புது தொட்டியில் விட்டுட்டு இருந்தான்.
தாமா,
மீன் கிடையாதா?
அது இலை.
கையை திருப்ப முடியல.
ஆ அதான் ரம்யாக்கா சொல்லுவாங்க, ஐயோ இங்கே தான் பிடிக்கவே முடியாது, நாங்கள் டக்கு டக்குன்னு பிடிச்சி போட்டு மாற்றிடுவேனா. ரம்யாக்கா எவ்வளோ ஈஸியாக மாற்றிட்டா, நாங்கள் படாத பாடுபட்டுட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. கொசு பேட் வாங்கிட்டு வாம்மா, கொசு கடிக்குது ரொம்ப. சித்தியை கொசு கடி, பிடி பிடி பிடி.
புது தொட்டியில் மீன் எல்லாம் அழகாக ஸ்விம் பண்ணுறதை பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அப்புறமா சரி ஈவினிங் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ibaco போயிருந்தோம்.
ம் சரி. என்னது வேணும்? பாப்பாக்கு என்ன வேணும்? சாக்லேட்டா? எத்தனை வேணும் சாக்லேட்? என்னொன்று கேக் வேணுமா சாக்லேட் வேணுமா? கேக்னா தெரியாது. ஜூஸ் வேணுமா சாக்லேட் வேணுமா? ஜூஸ். சாக்லேட் வேணுமா? ஜூஸ் வேணுமா? சாக்லேட் வேணுமா?
ஆள் ஆளுக்கு என்னென்ன ice cream ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆர்டர் போட்டாச்சு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் பவுல் இருக்கும்ல, அது வந்து இல்லையா, அதனால் எல்லாருக்குமே அந்த ஜூஸ் கப்லேயே போட்டு தந்திருந்தாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக கொடுப்பாங்க, அந்த மாதிரியான பெரிய கப்பில் போட்டு தந்திருந்தாங்க. அந்த ice cream ஆகர்ஷ்ணாவுக்கு பிடிச்சதோ இல்லையோ, அந்த கப்பு ரொம்ப பிடிச்சி போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதை வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
உனக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ நீ வாங்க. அப்படியா? சரி, இது ஃபர்ஸ்ட் போடுங்க, அடுத்து நான் தரேன். பாப்பாக்கு என்னது வேணும்?
அக்கா பார்த்தீங்கன்னா ice cream எனக்கு வேண்டாம், எனக்கு பதிலாக பானிபூரி வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு எய்த்த கடை தான் பானிபூரி கடை, அங்கேருந்து இங்கே உள்ளே வாங்கிட்டு வந்தோம். முதல்ல அவங்க வந்துட்டு இங்கே உள்ளே வச்சு சாப்பிடக்கூடாதே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரி பரவாயில்ல ஒருத்தங்களுக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. சரி எதுவும் சொல்கிறதுக்கு முந்தி நம்ம சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம்னு சொல்லி எங்கள் அக்கா சுட சுட அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜில்லுன்னு இருக்கு, கொஞ்சமா கொடுங்க. வேண்டாம் வேண்டாம், அதை ஊத்துரு. நல்லா உள்ள தள்ளி உட்காருவீங்க. அவளுக்கு அதான் வேணுமா? அதுவும் வேணும், ice cream வேணுமா?
ஆகர்ஷ்னா ஐஸ்கிரீமுக்குள்ளே மூழ்கி போயிட்டா. அவளுக்கு ஃபஸ்ட்டு அம்மா ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நானாவே தான் எடுத்து சாப்பிடுவேன்னு சொல்லி வாங்கி அவளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இந்த பாக்ஸ் வந்து இப்போ டாய்ஸோட சேர்த்து போட்டு வச்சிருக்கா. அதை எப்பெல்லாம் பார்க்குறாளோ அப்பெல்லாம் ice cream வாங்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. வீடியோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க, ஒரு டாலை வந்து கேட்டதுக்கு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அது அவளோட ஃபேவரட் பொம்மை.
கொஞ்சமா கொடுங்க, அவ அவ்வளோலாம் வாயில வாங்க மாட்டா.
அதுன்னு மட்டும் கிடையாது, எந்த டாயுமே யாருக்குமே கொடுக்க மாட்டா. ஆனால் இங்கே ice cream வந்து எங்களுக்கு தருவாளோ தரமாட்டாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். பரவாயில்ல, யார் ice cream கேட்டாலும் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஸ்பூன் ஊட்டி விட்டா. இந்த அம்மாவுக்கு சாப்பாடெலாம் பிளேட்டில் வச்சு கொடுத்தோன்னா சாப்பிடவே தெரியாது, ஊட்டி தான் விடணும். அப்படியே சாப்பிட்டாலும் வீடெல்லாம் ஆக்கிடுவா. ஆனால் ice cream எவ்வளோ அழகாக ட்ரெஸ்ஸில் ஒரு சொட்டு கூட படாமல் அவ்வளோ க்யூட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. ஆகர்ஷ்னா ice cream சாப்பிட்ற அழகை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல். அந்த மாதிரி நாங்கள் அவளை சுற்றி உட்காந்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தோம். ஊட்டி விடுறது கூட அவ்வளோ அழகாக ஊட்டி விட்டாங்க மேடம். எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக போயிருச்சு.
ஃபர்ஸ்ட் வேண்டாம் வேண்டாம்னா இப்ப நல்லா திங்கா. வா வா. தாத்தா கொஞ்சம் கொடு. தாத்தாவுக்கு உளுந்துடாம.
எல்லாரும் வாங்கின ice cream ஃப்ளேவர்ஸை வந்து எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணி ஆளாளுக்கு டேஸ்ட் பண்ணிட்டோம். ஆகர்ஷ்னா அப்படியும் விடலை, ice cream காலியாகிற வரைக்கும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறமா இவளை சாப்பிட விட்டோன்னா இன்னும் நாளாயிரும்னு சொல்லிட்டு காரில் போயிட்டே சாப்பிட்லாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டோம்.
திருப்பி கேளுங்க.
ஐஸ்கிரீம்லாம் ஜூஸாகவே மாறிட்டு அப்பையும் அவள் உடலை ஸ்பூனை வச்சு எடுத்து எடுத்து விளையாண்டு சாப்பிட்டுட்டு இருந்தா.
எவ்வளவு பெரிய வாயி, டப்பாவே உள்ள போயிரும்.
இப்போ ஆகர்ஷ்னா குட்டிக்கு 1.5 வயசுக்கு மேலே ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையெல்லாம் நல்லா அழகாக பேச ஆரம்பிச்சிட்டா. மழலை மொழி அழகாக பேச ஆரம்பிச்சிட்டா. பேசுறதை நல்லா கேட்டுகிட்டே இருக்கலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் கொஞ்சம் புரியாது.
நீ தான் போட்டுனியா? அம்மா, உள்ள என்ன இருக்கு? உள்ள என்ன இருக்கு?
உள்ள என்ன இருக்கு? உள்ள என்னதுமா? ice cream சொல்லு, ice cream சொல்லு, ice ice. உள்ள என்ன இருக்கு?
இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.